எல்லாருக்கும் வணக்கம். கடந்த தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டு கிட்டத்தட்ட ஏழு விழுக்காடு வாக்குகள் வரைக்கும் வாங்கின அந்த விவசாய சின்னம் இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு கிட்டத்தட்ட இல்லை அப்படிங்கிறது போல தான் செய்திகள் வந்துட்டு இருக்குது. தேர்தல் ஆணையம் அந்த சின்னத்தை வீராரெட்டி அப்படின்ற ஒருத்தருக்கு கொடுத்துருக்குது. இதை பற்றி ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இது நாம் தமிழர் கட்சியுடைய பிழைதான், அவர்களுடைய அலட்சியமும் கவனக்குறையும் தான் இதுக்கு காரணம், சரியா விண்ணப்பிக்க வேண்டிய நேரத்தில் விண்ணப்பிக்காததுனால முதலில் வந்தவருக்கே முன்னுரிமை அப்படிங்கிற அடிப்படையில் தேர்தல் ஆணையம் வீராரெட்டிக்கு அந்த சின்னத்தை கொடுத்துருச்சு. ஒருவேளை நாம் தமிழர் கட்சி அந்த சரியான நேரத்துக்குள்ள போயிட்டு விண்ணப்பிச்சிருந்தாங்கன்னா அந்த சின்னம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும், அப்போ குறை வந்து நாம் தமிழர் கட்சி கிட்ட தான் அப்படின்ட்டு ஒரு தரப்பினர் அப்படி சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி என்ன சொல்றாங்கன்னா, இல்லை அந்த சின்னத்தை வைத்து நாங்கள் கிட்டத்தட்ட நாலு தேர்தலில் சந்திச்சிருக்கிறோம், எல்லா தொகுதியிலையும் நாங்கள் வேட்பாளர் நிற்க வச்சிருக்கிறோம், ஏழு விழுக்காடு வரைக்கும் வாக்கு நாங்கள் வாங்கியிருக்கிறோம், அப்படின்னும் போது இந்த சின்னத்தை எங்களுக்கு கொடுப்பதில் தான் நீங்கள் முன்னுரிமை காட்டியிருக்க வேண்டும், திட்டமிட்டு எங்களுடைய வாக்கு விழுக்காட்டை குறைக்கிறதுக்காக பாஜகவும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து செஞ்ச சதி இது, வேற ஒருத்தருக்கு கொடுத்தது இந்த சின்னத்தை அப்படிங்கிறது சதி அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க சொல்றாங்க. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, எது எப்படி இருந்துட்டு போட்டோம், கிட்டத்தட்ட சின்னம் விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் செய்திகள் வருது. இப்போ இதனால நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாருமே மனம் சோர்ந்து மனம் தளர்வடைஞ்சு போய் ஒரு மாதிரி என்னடா இது அப்படின்னு டயர்டாகி உக்காந்துருக்கிறாங்களா அப்படின்னா அதுதான் இல்லை, அவங்க வேற ஒரு மோட்ல இருக்கிறாங்க. நீ சின்னத்தை மட்டும் என்னன்னு எனக்கு காட்டு, அடுத்து ஒரு நாள் சின்னத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கறன்னு மட்டும் நீ வேடிக்கை மட்டும் பாரு அப்படின்ற ஒரு வெறித்தனமான ஒரு மனநிலையில தான் நாம் தமிழர் கட்சியினர் இருக்கிறாங்க. சரி, இதை பத்தி சின்னம் போனதை பத்தி அல்லது எந்த சின்னம் நமக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி எல்லாமே நிறைய பேர் யூடியூப்லையும் சரி மற்ற சமூக வலைதளங்களையும் சரி பேசிட்டு தான் இருக்கிறாங்க, நிறைய பேசிட்டாங்க. அந்த வகையில இந்த நாம் தமிழர் கட்சியுடைய விவசாய சின்னம் இப்ப நாம் தமிழர் கட்சி இல்லை அப்படிங்கிற விஷயத்துல என்னென்ன நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது, என்னென்ன பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது அப்படின்றத எனக்கு தோன்ற சில விஷயத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். முதல்ல நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல என்னென்ன நெகட்டிவான விஷயங்கள் அப்படி இருக்குதுன்னு பார்த்தோம்னா, பொதுவாக பார்க்கப்படுறது என்னென்ன இருக்குது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலையும் விவசாய சின்னம் தான் கிடைக்கும் அப்படின்னு நம்பி பல இடத்துல நிறைய துண்டறிக்கைகள் சுவரொட்டிகள் எல்லாமே அந்த விவசாய சின்னத்தை பொறிச்சு அச்சடிச்சிருப்பாங்க. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை செலவாயிருக்கும். அப்படின்னும் போது விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கலன்ற பட்சத்தில் அந்த துண்டறிக்கைகள் அந்த சுவரொட்டிகள் எல்லாமே வீணாக தான் போக போகுது, வேஸ்ட்டு தான். அப்போது அதுக்கு செலவு பண்ண அந்த தொகை அது ஒரு பொருளாதார இழப்பு தான், அதை மறுக்க முடியாது. ரெண்டாவது என்னன்னா, மற்ற கட்சிகளை போல நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம்ன்றது வெறும் தேர்தலை சந்திக்கிற ஒரு சின்னமா மட்டுமே இது வரைக்கும் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனா விவசாய சின்னம்ங்கிறது இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு அது ஒரு பிராண்டு, தன்னுடைய கட்சியின் கொள்கைகளை பிரதிபலிக்கிற ஒரு பிராண்டிங்கா இருந்துச்சு. அண்ணன் சீமான் அவர்கள் கூட ஒவ்வொரு மேடையிலையும் பேசும்போதும் கூட உங்களுக்கு வெம்பாடுபட்டு கண்ணச்சதை தொங்கி ரத்தத்தை வேர்வையாய் சிந்தி அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிற அந்த விவசாயியை மனசுக்குள்ள ஒரு நிமிஷமாச்சும் நினைச்சு பார்த்து வந்து அந்த சின்னத்துக்கு ஓட்டு போடு அப்படின்ட்டு பல மேடைகள்ல அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறதை நம்ம கேட்டிருப்போம். அப்படின்னும் போது வேளாண்மைக்கும் இயற்கை வேளாண்மைக்கும் இயற்கையை காப்பாத்துறதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிற நாம் தமிழர் கட்சியோட கொள்கையை பிரதிபலிக்கிறது போல இருந்துச்சு விவசாய சின்னம். அந்த வகையில அந்த சின்னம் இப்போ இல்லை. மீதி அந்த பட்டியலில் என்னென்ன சின்னங்கள், அதாவது அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு இந்தந்த சின்னங்கள்னு அந்த பட்டியலில் எந்த சின்னம்லாம் கொடுக்கப்பட்டிருக்குதோ அந்த சின்னம் எதுவுமே அந்த நாம் தமிழர் கட்சி கொள்கையை அந்த அளவுக்கு பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்காது. அப்படின்னும் போது இந்த விவசாய சின்னம் போனதுன்றது இது ஒரு சின்ன இழப்பு தாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னாங்க, இப்போ எல்லா கட்சியிலையும் சின்னம் இருக்குது, எல்லாம் அந்தந்த கட்சி கொள்கையில பிரதி பிரதிபலிக்கிற மாதிரியா இருக்குது. இப்போ அதிமுகல ரெட்டை இலை இருக்குது, அந்த ரெட்டை இலைக்கும் அவங்க கட்சியோட கொள்கைக்கும் எப்படி அவங்க லிங்க் போட்டு பேசுவாங்க? வெறும் ரெண்டு இலை அவ்வளவுதானே, அதை வச்சு என்ன பண்ண முடியும்? ஆனா மக்கள் அதை பார்த்தா வாக்கு செலுத்துறாங்க அப்படிலாம் இல்லை. மக்களுக்கு வந்து அந்த கட்சிக்கு என்னடா அடையாளம், என்னடா சின்னம், இவ்வளவுதான் பாக்குறாங்க. இப்போ பாமகவுக்கு மாம்பழம் இருக்குது, அவங்க என்னன்னு சொல்லி ஓட்டு கேட்பாங்க கேட்பாங்க எங்க கட்சிக்கு வாக்கு போட்டீங்கன்னா மாம்பழத்தை சாப்பிட்டா எப்படி இனிப்பா இருக்குமோ அதே மாதிரி உங்க வாழ்க்கையும் இனிப்பா இருக்கும்னு சொல்லி ஓட்டு கேட்பாங்களா? கை கை சின்னத்தை வச்சு காங்கிரஸ்காரங்க என்ன ஓட்டு கேட்பாங்க? இப்போ தோழர் திருமா அவர்கள் இருக்கிறாரு, எங்க கட்சிக்கு பானை சின்னம் வேணும் அப்படின்ட்டு அவர் கேட்டுட்டு இருக்கிறாரு. இப்போ அந்த பானை சின்னத்தை வச்சு எப்படி தன்னுடைய கட்சி கொள்கையோட அவர் லிங்க் பண்ணி மக்கள்கிட்ட போய் பரப்புரை செஞ்சு ஓட்டு கேட்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒருவேளை இப்ப குயவன் இருக்கிறான், அந்த குயவன் வந்து ஒரு களிமண் எடுத்துட்டு வந்து அள்ளிட்டு வந்து போட்டு அதுல தண்ணியை ஊத்தி அந்த களிமண்ணு மேல ஏறி மிதி மிதின்னு அந்த களிமண்ணை மிதிச்சு கையில போட்டு பெச பெசன்னு அந்த களிமண்ணை போட்டு பிசைஞ்சு அதுக்கப்புறம் ஒரு சக்கரத்துல வச்சு அவன் என்னென்ன உருட்டு உருட்டுறானோ, எப்படி எப்படிலாம் அதை ஷேப்பு கொண்டு வரணும்னு ஆசைப்படுறானோ அந்த வடிவமைப்புல அந்த பானை எப்படி உருண்டு வருகிறதோ அதே போல திமுகவும் எங்களை வைத்து என்னதான் செய்தாலும் நாங்கள் நாங்கள் கொண்ட கொள்கைக்காக சமூக நீதிக்காக நாங்கள் திமுக உடன் இருந்து அவர்கள் எந்தெந்த அமைப்பிற்கு எங்களை மாற்ற விரும்புகிறார்களோ அந்தந்த அமைப்புக்கெல்லாம் நாங்களும் உருமாறி நாங்கள் எங்கள் கொள்கைக்காக உறுதியாக நிற்போம் அப்படின்னு சொல்லியா கேட்க போறாங்க. அப்படின்னும்போது அந்த கட்சி சின்னம் வந்து அந்த கட்சி கொள்கையோட ஒத்து போற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் எந்த அவசியமும் கிடையாதுங்க. மக்கள் வந்து இந்த கட்சி இந்த சின்னம் என்னவோ அதை தான் பார்க்க போறாங்க. இருந்தாலும் அந்த விவசாய சின்னம் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு நல்ல ஒரு பிராண்ட் மாதிரி நல்லா செட் ஆயிருந்துச்சு. இப்போ அது நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை அப்படிங்கிறது ஒரு வருத்தத்திற்குரிய விஷயம் தான். அதை நெகட்டிவ் லிஸ்ட்லயே நம்ம வச்சுப்போம். இப்போ இதனால பாசிட்டிவான விஷயம் என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ ஊடகங்கள் எல்லாமே பெரும்பாலும் எதை பத்தி விவாதம் பண்ணிட்டுக்கிறாங்க? அதிமுகவோட கூட்டணிக்கு எந்தெந்த கட்சிகள் போக போகுது, திமுகவோட கூட்டணிக்கு எந்தெந்த கட்சிகள் போக போகுது, பாமக பாஜக பக்கம் சேரப்போதா இல்ல அதிமுக பக்கம் சேரப்போதா, விசிகாவுக்கு ரெண்டே சீட்டா அல்லது ரெண்டு சீட்டா, இந்த மாதிரியான விவாதங்கள் தான் போயிட்டு இருக்குது இல்லைங்களா? அப்படின்ற சமயத்துல இந்த நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் இல்லை, விவசாய சின்னத்தை எடுத்துட்டாங்கன்றது ஒரு ஊடகங்கள்ல ஒரு டாக் ஆஃப் the down மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா ஆயிருக்குது. இதுவே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஒரு நல்ல ரீச் தான். இதை நான் பாசிட்டிவா தான் நான் பாக்குறேன். எப்படின்னு வச்சுங்களேன், இப்போ பொதுவாக மக்கள் வெளியிலேருந்து பார்க்குற மக்களுக்கு, ஓ நாம் தமிழர் கட்சியிலேருந்து கட்சியோட அந்த விவசாய சின்னத்தை எடுத்துட்டாங்களா, இப்போ அவங்களுக்கு அந்த சின்னம் இல்லையா அப்படின்னும் போது அடுத்து நாம் தமிழர் கட்சி எந்த சின்னத்தை வாங்க போறாங்க அல்லது தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த சின்னத்தை ஒதுக்க போகுது அப்படின்ற ஒரு ஆர்வம், ஒரு கியூரியாசிட்டி மக்கள் மனசுல வந்திருக்குதுன்றது உண்மைதான், அதை மறுக்க முடியாது. இப்போ அந்த கியூரியாசிட்டி ஒன்று இருக்குல்ல, அந்த ஆர்வம், அது என்ன பண்ணும்னா அடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சின்னம் கிடைக்கும் போது இன்னும் மிக வேகமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் அது சேர்த்துரும். அப்படின்னும் போது இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா வந்திருக்குது அப்படின்றது ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். ரெண்டாவது, ஒரு கட்சியின் கொள்கையின் பால் ஈர்க்கப்பட்டு அந்த கொள்கைக்காக அந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்றவன் அந்த கட்சிக்கு என்ன சின்னம் கொடுத்தாலும் அந்த கட்சி சின்னத்தை தேடி போய் கண்டுபிடிச்சி வாக்கு செலுத்திடுவான். அதில் அவனுக்கு எந்த கன்ஃபியூஷன், குழப்பம் அதெல்லாம் எதுவுமே வராது, வாக்கு போட்டுருவான். அதே போல நகர்ப்புறங்கள் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமா கண்டுபிடிச்சி போய் வாக்கு செலுத்திடுவாங்க. என்ன கிராமப்புறங்கள்ல இருக்கிற கொஞ்சம் பாமர மக்கள், படிக்காத மக்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு போய் அந்த சின்னத்தை தேடி கண்டுபிடிச்சு போடுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்படி பார்த்தா இப்ப அந்த விவசாய சின்னம், இதுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட அந்த விவசாய சின்னத்தை அந்த பாமர மக்கள் இன்னும் ஞாபகம் வச்சுட்டா இருக்க போறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இந்த தேர்தலையும் நம்ம என்ன பண்ண போறோம், இதை பாருமா, ஒருவேளை நான் விவசாய சின்னம் கொடுத்திருந்தா விவசாய சின்னத்துக்கு போய் மறக்காம ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லத்தான் போறோம். அப்படிங்கும்போது வேற எந்த சின்னம் கொடுத்தாலும் இது சொல்றதுக்கு பதிலா அதை கொண்டு போய் அவங்க இங்க பாருமா, இதுதான் நம்ம சின்னம், இதுதான் நம்ம கட்சி சின்னம், நல்லா பார்த்துக்க போய் வாக்கு போடுன்னு சொல்லத்தான் போறோம். அப்படின்போது அது எந்த ஒரு பெரிய வித்தியாசத்தையும் ஏற்படுத்தாது, பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு எந்த சின்னம் கிடைச்சா நல்லா இருக்கும் அல்லது எப்படிப்பட்ட சின்னம் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நண்பர்களெல்லாம் அதை பத்தி விவாதம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை பத்தி ஒரு விவாதம் நடக்கிறதுன்றதே ஒரு ஆரோக்கியமான விஷயமா தாங்க நான் பாக்குறேன். என்னன்னா ஒரு சிலர் இந்த மாதிரி சொல்றாங்கன்னா பனை மரம் நமக்கு சின்னமா கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்ன அதுல இருக்கிற ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா, இப்போ பனை மரத்தை சின்னமா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற ஏதாவது ஒரு கட்சிக்கு தென்னை மரமோ அல்லது வேற ஏதாவது மரமோ கொஞ்சம் கொஞ்சம் இந்த பனை மரத்தோட படம் படத்து படமும் அந்த அவங்களுக்கு கொடுக்குற அந்த மரத்தோட சின்னமும் ஒரே மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன், அதை பார்க்குற மக்கள் குழப்பம் அடைவாங்க, இதுல எதிராக போடுறது அப்படின்ட்டு. இப்போ கட்சி பேர் படிக்க தெரிஞ்சவங்க பேர் படிச்சு வாக்கு செலுத்திடுவாங்க. இப்போ சின்னம் மட்டும்தான் பார்க்க தெரிஞ்சோம் அப்படின்றவங்க இந்த சிமிலரா இருக்கிற ஒரே மாதிரியான சின்னம் வந்தா அவங்க பாதிக்கப்பட்டுருவாங்க. அப்படின்னும் போது எப்பயுமே ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுக்கும் போது அந்த படத்திற்கு ஒத்து போகிற சிமிலரா இருக்கிற ஒரே மாதிரியான வர்ற மாதிரியான ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுக்க கூடாது. அப்போ அந்த லிஸ்ட்ல மீதி என்னென்ன சின்னங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கொஞ்சம் பார்த்த உடனே மக்கள் மனசுல பதிகிற மாதிரி எளிமையாக கொண்டு போய் சேர்க்கப்படுற மாதிரியான சின்னங்கள் என்ன இருக்குன்னா, ஒன்று ஆட்டோ சின்னம் இருக்குது, இன்னொன்று வந்து அருமையான சின்னம் ஒன்று இருக்குது. ஆட்டோ சின்னம் வந்து அருமையாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும், ரொம்ப எளிமையாக கொண்டு போய் சேர்க்க முடியும். அதே மாதிரி நல்லா மனசுல பதியக்கூடிய ஒரு சின்னம் தான், ஈஸியாக ஓட்டு போடுறதுக்கு பார்த்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு அது வசதியாக இருக்கும். இன்னொரு சின்னம் இருக்குது, அருமையான சின்னம்.
செருப்பு சின்னம் தான். அண்ணன் சீமான் அவர்கள் கூட சொல்லிடுறாரு இல்லையா, எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி கட்சிக்கு அந்த தொடப்பம் சின்னத்தை வச்சு ஜெயிச்சாரோ அந்த மாதிரி நான் செருப்பையே சின்னமா வச்சு கூட ஜெயிக்கிறது எங்களால முடியும்னு சொன்னார் பாத்தீங்களா. அப்படின்னும் போது ரொம்ப அருமையான சின்னம் தாங்க செருப்பு சின்னம். நம்ம கூட பேசலாம் தாராளமா. பேசும்போது கூட இந்த ஆரியத்தையும் திராவிடத்தையும் எங்கள் சின்னத்தாலேயே நாங்கள் விரட்டுவோம் அப்படின்னு கூட பேசலாம். அப்படி ஒரு அருமையான ஒரு சின்னங்க அது. என்ன ஒண்ணு, செருப்புன்றது என்ன அடிக்கிறதுக்குன்னே தயாரிக்கப்பட்ட ஒரு பொருளா? அதனுடைய நோக்கம் அதனுடைய பயன்பாடுகள் வேற இல்லையா? தன்னைத்தானே தேய்த்து கொண்டு காலுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற தான் அந்த செருப்போட தன்மை. அப்படின்னும் போது செருப்புனாலே அது ஒரு நெகட்டிவ் வைப் தான் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இன்னொன்று, மிக எளிமையாக அடித்தட்டு மக்களிடத்திலும் எல்லா தரப்பு மக்களிடத்திலும் மிக எளிமையாக சென்று சேரக்கூடிய ஒரு சின்னம்னா அது செருப்பு சின்னம் தான். என்ன இந்த திராவிட குரூப்பு இந்த இரநூறு ரூபாய் கோஷ்டி இவங்க அதை வச்சு ஏதாச்சும் கொஞ்சம் கிண்டல் அடிக்க முடியுமா, ஏதாச்சும் நக்கல் பண்ண முடியுமா, ரோஸ்ட்ன்ற பேர்ல ஏதாச்சும் கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்க முடியுமா அப்படின்ட்டு ஏதாச்சும் ட்ரை பண்ணுவானுங்க. ஆனா அந்த மாதிரி அவங்க ட்ரை பண்ணது ஏதாச்சும் இது வரைக்கும் உருப்பட்டு இருக்குதா? ம் எத்தனை தடவை அண்ணன் சீமானை பற்றி அவதூறுகள், எப்ப பார்த்தாலும் அண்ணன் சீமான் அவர்களுடைய கால்களையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தாங்க. ஆனா அதனால நன்மைன்னு ஒண்ணு அவங்களுக்கு நடந்திருக்குதா? தீமை வேணா நடந்திருக்குது. எத்தனையோ பேரு நானும் பார்த்துருக்கேன் சோசியல் மீடியால நிறைய ட்வீட்ல நிறைய ட்வீட்டுகளோ நிறைய பதிவுகளோ நான் பார்த்துருக்கேன். டேய், உன்னை பார்த்து தான் அண்ணன் சீமான் அவர்களை முத முதல்ல நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் என்னடா இவன் வாயாம திட்டிகிட்டே இருக்கிறானே, அப்படி என்னத்தாண்டா அந்த மனுஷன் பேசுறான் அப்படின்னு கொஞ்ச நேரம் போய் கேட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு முழுசா ஒரு ஸ்பீச்செல்லாம் பேச்சுகளெல்லாம் நான் கேட்டு பார்த்தேன். கேட்டு பார்த்து நான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்துட்டேன்டா, அதுக்கு காரணமே நீ சீமானை திட்டினத்தாண்டா அப்படின்ட்டு போய் நன்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னும் போது இவனுங்க பண்றது எல்லாமே நமக்கு அது நெகட்டிவ் பப்ளிசிட்டியா முதல்ல போய் மறுபடியும் அது பாசிட்டிவ் பப்ளிசிட்டியா கன்வெர்ட் ஆயிரும். அதனால அதை பத்தியெல்லாம் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் தமிழர் கட்சி என்ன சின்னம் வாங்க போகுது? ஒருவேளை கஷ்டப்பட்டு உருண்டு புரண்டு எப்படியாச்சும் விவசாய சின்னத்தையே திரும்ப வாங்கிடுறாங்களா, அல்லது வேற என்ன சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கப்படும் அப்படின்ற ஆர்வம் எப்படி எல்லாருக்குமே இருக்குதோ அதே ஆர்வம் அதே கியூரியாசிட்டி எனக்கும் தான் இருக்குது. ஆனா என்னன்னா, என்ன சின்னம் கொடுத்தாலும் அதை நாம் தமிழர் கட்சி தனக்கு சாதகமான சின்னமாக மாற்றிக்கொள்ளும் திறன், அந்த ஆற்றல் நாம் தமிழர் கட்சி இருக்குது. அந்த ஆற்றல் அண்ணனுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அண்ணன் சீமான் அவர்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அது நீ என்ன சின்னம் வேணா கொடு, அதை எப்படி எனக்கானதா எனக்கான ப்ரொபகண்டாவா அந்த சின்னத்தை நான் மாத்தி காட்டுறேன் பாரு அப்படின்றதுல அண்ணன் ரொம்ப கெட்டிக்காரரு. அதனால சின்னம் பத்தி பிரச்சனை இல்லை. எளிமையா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதை மிக குறுகிய காலகட்டத்துக்குள்ள மக்கள்கிட்ட அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து அதை வாக்கா அறுவடை பண்றதுக்கான திறமையும் அந்த ஒரு ஆற்றலும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் சரி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் இருக்குது. அதனால அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒண்ணு, சின்னம் ஒருவேளை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா தேர்ந்தெடுக்கும் போது அந்த செருப்பு மேட்டரை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா உண்மையாவே செம்மையா ரீச் ஆகும். மற்ற மற்ற எல்லா சின்னங்களை காட்டிலும் செருப்பு சின்னம் என்பது எல்லா தரப்பு மக்களுக்கும் மிக எளிமையாக மனதில் பதியக்கூடியது, ரொம்ப எளிமையா ரீச் ஆகக்கூடியது, மறக்க மாட்டாங்க அவ்வளோ லேசில். அப்படின்னும் போது அதுல நெகட்டிவான விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. அதனால சின்னத்தை தேர்ந்தெடுக்கும் போது உங்கள் சிந்தனையில் ஒரு மூலையில் எதையும் பரிசீலனையில் வைத்துக் கொள்ளுங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி.